ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேமிலி சப்ஜெக்டிவாக
என்ன சொல்ல வராங்கண்ணா?
நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ரொம்ப இயல்பாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது.
சூரியோட ஆக்டிங்கு,
வாழ்ந்துருக்கிறாரு இயல்பாக. நம்ம வீட்டில் நடக்கக்கூடியதான், எதையும் விட்டு கொடுக்க முடியாத மாதிரி அது பாச பிணைப்புக்கு ஒரு போராட்டம் தான். ரொம்ப நல்லா இருக்கு.
சுவாசிகா எப்படி பண்ணிருக்காங்க?
என்னங்க சார்?
சுவாசிகா அவங்க அக்கா
ஒரு ஒருத்தரோட கேரக்டரும் ரொம்ப இயல்பாக இருக்குது. நம்ம வீட்டில் நடக்கக்கூடியது அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
படம் எங்கேயாச்சும் சலிப்பா இருக்கு?
இல்லை, கொஞ்சம் கூட எழுந்திரிச்சு எங்கேயும் போக முடியல.
எமோஷனலாக கனெக்ட் ஆகுது.
அதான் சொல்லலை, வீட்டில் நடக்கக்கூடியது அப்படியே இருக்குது. ரொம்ப எமோஷ்னலாக, அது எப்படி சொன்னால் ஒரு வீட்டில் இன்றைக்கி ஒரு ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ஏன் ஒரு சீன்ல அந்த போட்டோக்கு மாலை மாட்டிட்டு அவங்க அக்கா அழுவாங்க, அந்த சீன் எப்படி இருந்தது? அவங்க அம்மா
அது தம்பி புரிஞ்சுப்பான்னு அக்கா சொன்னாங்கல்ல, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதை சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை இல்லை.
படத்துல லாஸ்ட்
அந்த சின்ன பையன் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கான்ல, அவன் வந்து புதுசாக உள்ள வந்திருக்கான்.
ஆமாம்,
ஸோ அந்த சினிமா ஃபீல்டில் அவனோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இயல்பாக பண்ணியிருக்கிறாப்புல. டைரக்டர் ரொம்ப நல்லா வேலை வாங்கியிருக்காரு. ஒரு எல்லாரையுமே ஒருத்தரோட அவங்க கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாலும் டைரக்டர் ரொம்ப நல்லா வேலை வாங்கியிருக்கு.
சூரியோட வளர்ச்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னங்க சார்?
சூரியோட வளர்ச்சி
ரொம்ப நல்லா இருக்குது. அந்த சீமராஜாவில் அந்த சிக்ஸ் பேக் சீன்லேருந்து அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா வந்திருக்கிறார்.
எல்லா படத்துலையும் சூர்யா வந்து நம்ம காமெடியா பார்த்தோம். இந்த படத்தை ரொம்ப சீரியஸா சென்டிமெண்டா நடிச்சிருப்பாரு. அதை நீங்க பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இல்லை, நான் அப்படி அந்த கேரக்டர் வரும்போது காமெடியாக பண்ணியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மூவியில் இல்லை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு.
எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, நான் பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு. அது ஒரு தாய் மாமனாக இருக்கிறவங்களுக்குலாம் அந்த ஃபீல் இருக்கும். ஸோ எனக்குமே அந்த படம் இப்படி தான் இருந்தது. ட்ரைலர் பார்க்குறப்பவே எனக்கு தோணுச்சு, நிறையா நம்மளுக்குள்ளே கனெக்ட் ஆகும் போல், அந்த படம் போய் பார்க்கணும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்னு. ஸோ அப்படி தான் இவனே வந்து இந்த படத்துக்கு என்ன கூட்டு வரணும், வாமாமா போகலாம் அப்படின்னு தான் கூட்டு வந்தான். ஸோ இவனுமே படம் பார்த்துல அழமாட்டான், இவெல்லாம் 2K kids அழகிறதா கிரிஞ்சின்னுவான். பட் தலைவனே அழுதுருக்கிறான். ஸோ அந்த அளவுக்கு படம் கனெக்டாக இருக்குண்ணா.
படத்துல வந்து சென்டிமெண்ட் அதிகமா இருக்கு.
ஆமாம், படமே சென்டிமெண்ட் தானே. ஏன்னா இது வந்து ஃபேமிலிக்கு நடக்கிற விஷயங்கள் தான். சந்தோஷமாக இருக்கிற ஃபேமிலிக்குள்ளெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனை ஆகுன்றதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக காட்டியிருக்காங்க. ஸோ அது ஏன் எல்லா ஃபேமிலியுமே நடக்கிறது தான். ஸோ அது எனக்கு ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆச்சு.
சூர்யா வந்து எல்லாமே நம்ம காமெடியா பார்த்துருக்கோம். இதுல ரொம்ப சீரியஸா நடிச்சிருப்பாரு.
ஆமாம், இது ரொம்ப சீரியஸாக ரொம்ப எமோஷ்னலாக பண்ணியிருக்காரு.
எப்படி இருக்கு?
அது நடிச்சிருக்காருன்றது சொல்கிறத தாண்டி வாழ்ந்திருக்காரு அந்த கேரக்டராகவே. பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த மற்ற கேரக்டர்லாம் விட எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப பர்சனலாக அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. Aishwarya Lekshmi இருக்கட்டும், அந்த சின்ன பையனாக இருக்கட்டும், rajkiran, பாபா பாஸ்கர், ஸ்வஸ்திகா, எல்லாருமே அவங்க அந்த கேரக்டராகவே தான் இருந்திருக்காங்க. பயங்கரமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
லாஸ்ட் சீன்ல அந்த rajkiran வந்து பூ வச்சு விடுவார்ல, அந்த சீன்ல எப்படி அழுதாங்களா?
அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஏன்னா உண்மையிலே அந்த சீனில் அழுதுட்டேன் நிஜமாக. ராஜ்கிரன்லாம் சொல்லவே தேவையில்ல பர்ஃபார்மன்ஸில். அவர் அந்த சீனில் பயங்கரமாக பண்ணிட்டார். எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஹோல்சமான மூவி பார்த்த மாதிரி தான் இருந்தது. ஃப்ரம் the பிகினிங்லேருந்து எண்டு வரைக்குமே படம் எப்படி இருக்கும்ன்றது ஓரளவுக்கு நம்மளுக்கு கிளாரிட்டியாக தெரிஞ்சால் கூட, பட் அந்த சீனாக பார்க்குறப்போ நம்மளுக்கு அது கனெக்ட் ஆகிறப்போ அது உண்மையிலேயே நம்மளை அள வைக்கணும். அது பயங்கரமாக அந்த படம் அள வச்சுது, சிரிக்க வச்சுது, எமோஷ்னலாக பயங்கரமாக கனெக்ட் பண்ணுச்சு.
இப்போ வந்து soori வந்து காமெடினா நடிக்கலாமா இல்ல ஹீரோ மெட்டீரியல்?
அவர் எந்த ரோல் கொடுத்தாலும் பண்ணுவார்ண்ணா. அவர் இந்த ரோல் தான் ஹீரோவாக மட்டும் தான் பார்க்கணும்னு இல்லை, அவரே சொல்லியிருக்காரு. எந்த ரோல் கொடுத்தாமே அதை பர்ஃபெக்ஷனோட பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதை கண்டிப்பாக பர்ஃபெக்டோட பண்ணுவார் அப்படின்றத தான் இந்த படத்துலையுமே காட்டியிருக்காரு. ஒரு ஹீரோவாக இல்லாமல் அந்த கேரக்டராக அவர் வந்து அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஸ் பண்ணுறாரு. ஸோ எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே பட்டை கலப்புவார் மனுஷன்.
அந்த குட்டி பையன் எப்படி பண்ணியிருக்கான்?
சூப்பராக பண்ணியிருக்கான். ரொம்ப குறும்புத்தனம். அதே நேரத்தில் அவன் அந்த இன்டர்வலில் அவன் பேசுகிறது எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக இருந்தது. அவன் ஆக்டிங்குமே நல்லா இருந்தது.
படம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். அவங்க.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. பயங்கர சென்டிமெண்ட்டு தான் வரும்.
அது கனெக்ட் ஆகுதா?
ஒரு ஏங்க சீரியல் பார்த்தே கனெக்ட் ஆகுறாங்க, படத்தை பார்த்து. இது மாதிரி வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு படம் வரும். ஆனால் என்ன ஒரு பண்டல் டிஷ்யூ பேப்பரோடு வரணும். ஆமாம், ஆம்பளைகள்லாம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க பின்னாடி.
அந்த அளவுக்கு soori நடிப்பு நல்லா.
ஐயோ சூப்பர் சூப்பர். அந்த டைரக்டரு 10 பாரத ராஜாவாக முழுங்கிட்டு வந்திருக்கான் போல இருக்குது. பின்னி எடுக்கிறான் ஒவ்வொரு சீனும். படம் ஃபுல்லும் சீன் சென்டிமெண்ட் தான். ஒரு இதுக்கு ஃபைட்டும் ஒரே ஒரு ஃபைட்டு தான் பண்ணியிருக்கா அப்படின்னு அருமையாக பண்ணியிருக்கா. அப்படி அந்த இது சூரிக்கு நல்ல
இது பாடல்கள்லாம் எப்படிண்ணா இருக்கு? சாங்
பாட்டு நல்லாயிருக்கு. அந்த பாட்டு ஏதோ ஒரு பாட்டை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் பாட்டு நல்லாயிருக்கு. மியூசிக்கு ஏதோ ஒரு பாட்டை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
சூரிக்கு அடுத்ததான் யாரெல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க? அவங்க அக்காவும் நடிச்சிருக்காங்களா?
சூரிக்கு இனிமே
அவங்க சூரியோட
நான் சின்ன பையன்
அந்த அம்மா ரியலாக இருக்காங்க, அவங்க அக்கா மாதிரியே இருக்காங்க ரியல். அந்த பொண்ணும் இன்னும் அந்த ஐஸ்வர்யாவும் பக்காவாக பண்ணியிருக்கு. soori எக்ஸ்ட்ரானரி மைல்டாக பண்ணியிருக்கா. அப்படி எந்த ஆர்ப்பாட்டம் இல்லை, ஆடம்பரம் இல்லை. ஒரு மாமன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி இருந்திருக்கான் அந்த குட்டி பையன்.
அவரை காமெடியனாவே பார்த்துட்டு இப்போ இந்த அளவுக்கு
அதெல்லாம் இல்லைங்க, அவர் காமெடியான மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு. அதெல்லாம் விடுதலை அதுக்கப்புறம் மாறிட்டார்.
அவரோட வளர்ச்சி எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து பல மைல் ஏறிட்டார். இனிமேல் soori வந்து நம்ம இந்த மாதிரி ரேஞ்சு தான் பார்க்கணும், காமெடியெல்லாம் பார்க்கக்கூடாது.
அந்த குட்டி பையன் எப்படின்னா பண்ணியிருக்கான்?
இந்த
டேரக்டரோட பையன் அவன் எப்படி பண்ணியிருக்கான்?
டைட்டோட பையன் அவன் நல்லா பண்ணியிருக்கான். நல்லா பண்ண அவன் தான் மெயின் ஹீரோவே. சூரிக்கு கூட அவ்வளோ வேல்யூ இல்லை, அவனுக்கு தான் பின்னி எடுத்துட்டான். கிளைமேக்ஸ் அவனை வச்சு தான் முடிச்சிருக்கானுங்க. நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கான்.
rajkiran சார் இதெல்லாம் எப்படி?
ஐயோ ஏங்க நீங்கள் அந்த அவர் சொல்ல வேணும். அவர் அந்த அம்மாவும் அது அவரை தூக்கி சாப்பிட்டுருச்சு. நல்ல நேரம் அவர் செத்ததை காமிக்கல. அவர் செத்ததை காமிச்சா இன்னும் பின்னாடி இருந்தவங்களாம் இன்னும் 2 டிஷ்யூ பேப்பர் கேட்டிருப்பாங்க. அந்த அம்மா செத்ததுக்கே அழுன்னு அழுகுறாங்க பின்னாடி. அவர் செத்ததை காமிச்சிருந்தா இன்னும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சூப்பருங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ லேடிஸுக்கு தாய்மார்கள் ஏறுவாங்க. என்ன குடும்பம் குடும்பமாக குடும்பம் தான், குடும்பம் குடும்பம் வந்து ஏறுவாங்க.
எல்லா குடும்பமும் வந்து பார்க்கலாம்.
எனக்கு அதான் நினச்சிருக்கு, ரொம்ப பயங்கரமாக இருக்குது படம். Thank you, thank you.
நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தைண்ணா, சும்மா ரெண்டு வார்த்தை மட்டும். உங்கள் எப்படி?